வியாசர்பாடி இரவீஸ்வரர் திருக்கோவில் திருப்பணிக்கு பொதுமக்கள் நன்கொடையும் உபயதாரர்களும் வரவேற்கப்படுகிறார்கள். வடசென்னையில் பிரசித்தி பெற்ற மிகவும் தொன்மையான திருக்கோவில் வியாசர்பாடி அருள்மிகு மரகதாம்பாள் உடனுறை இரவீஸ்வரர் திருக்கோவிலாகும். இத்திருக்கோவில் சூரிய பகவான் தனது பிரம்மகத்தி தோஷம் நீங்க வருகை புரிந்து சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வணங்கி கடுந்தவம் புரிந்தார். இறைவன் மனம் இறங்கி பிரம்மகத்தி தோஷம் நீங்கியதால் மூலவரான சிவபெருமான் இரவீஸ்வரர் என பெயர் பெற்றார். திருக்கோவிலுக்கு எதிரே உள்ள திருக்குளத்தில் சூரியன் நீராடி இறைவனை வணங்கியதால் இத்திருக்குளத்திற்கு சூரிய தீர்த்தம் என்று பெயர். இரவி என்றால் சூரியன் என்று பொருள். வேதங்களை இயற்றிய வேத வியாசர் வழிபட்ட தலம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்கோவில் மூலவர் அம்மன் மகா மண்டபம், நந்தி, கொடிமரம், சண்டிகேஸ்வரர், ராஜகோபுரம் ஆகிய சன்னதிகள் தரைத்தளத்தை விட ஐந்தடி ஆழ பள்ளத்தில் உள்ளதால் ஒவ்வொரு சன்னதிகளையும் உயர்த்தி கட்டுமானம் செய்திட உபயதாரர்கள் மற்றும் பொதுமக்கள் நிதி மூலம் திருப்பணிகள் நடைபெறவுள்ளது. அதன்படி சிவன் சன்னதி உயர்த்தும் திருப்பணிக்கு ரூபாய் இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் வியாசை இரவீஸ்வரர் ஆன்மீக நற்பணி குழுவினர் உபயம் செய்ய உள்ளனர். மேலும் மகா மண்டபம் திருப்பணி பொதுமக்கள் நிதி மூலம் செய்ய உள்ளது. சிறிய மண்டபம் உயர்த்தும் திருப்பணி ரூபாய் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாயை உபயமாக ஆன்மீக அன்பர் உமாசங்கர் செய்ய உள்ளார். நந்தி, கொடிமரம், சண்டிகேஸ்வரர் ஆகிய கட்டுமான பணிக்கு சிவக்குமார் குருக்கள் ரூபாய் பனிரெண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயை உபயம் செய்ய உள்ளார். ராஜகோபுரம் உயர்த்தும் பணிக்கு பதினைந்து லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை கரைகாத்த ராமர் ஆன்மீக நற்பணி குழு சார்பில் உபயமாக செய்ய உள்ளனர். அதேபோல் ராஜகோபுரத்திற்கு கட்டுமான பணிகள் உபயமாக செய்ய திரு ரமேஷ் அவர்கள் இசைவு தெரிவித்துள்ளார். மேலும் பல்வேறு திருப்பணிகளுக்கு உபயதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இந்த திருப்பணி மிக முக்கியமாக இருக்கும். இத்திருக்கோவில் உயர்த்தும் திருப்பணி செய்து முடித்தால் வரலாற்று நிகழ்ச்சியாக மாறும். அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவில் ராஜகோபுரம் படிக்கட்டு வழியாகத்தான் பொதுமக்கள் ஏறி உள்ளே சென்று தரிசனம் செய்வார்கள். அதேபோல் சுவாமியும் அம்பாளையும் படிக்கட்டு வழியாகத்தான் உள்ளே சென்று ஏறி தரிசனம் செய்வார்கள். சூரிய பகவானும் குறிப்பிட்ட வழியாக இரவீஸ்வரர் மீது மிகவும் அழகாக மாலையாக விழுகின்ற படிக்கின்ற வகையில் திருப்பணிகள் நடைபெற உள்ளது. திருப்பணி நடைபெற்ற பிறகு விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெறும். வியாசர்பாடி பகுதி மட்டுமல்லாமல் வடசென்னை பகுதிக்கு இத்திருக்கோவில் பிரசித்தி பெற்றதாகவும் வரலாற்று முக்கியத்துவம் பெற்றதாகவும் மாறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.